Shreya Ghoshal ஒரு இந்திய பாடகி. அவரது பரந்த குரல் வரம்பு மற்றும் பல்துறைத்திறன் ஆகியவற்றால் குறிப்பிடப்பட்டவர். அவர் இந்தியாவின் மிகச்சிறந்த மற்றும் பிரபலமான பாடகர்களில் ஒருவர். அவர் பல்வேறு இந்திய மற்றும் வெளிநாட்டு மொழிகளில் திரைப்படங்கள் மற்றும் ஆல்பங்களுக்கான பாடல்களை பதிவு செய்துள்ளார் மற்றும் 5 தேசிய திரைப்பட விருதுகள், 4 கேரள மாநில திரைப்பட விருதுகள், 2 தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள், 2 BFJA விருதுகள், 7 பிலிம்பேர் விருதுகள் மற்றும் 10 பிலிம்பேர் விருதுகள், தென்னக விருதுகள் உட்பட ஏராளமான பாராட்டுகளை பெற்றுள்ளார். Shreya Ghoshal மேற்கு வங்காளத்தின் முர்ஷிதாபாத், பெர்ஹாம்பூரில் ஒரு பெங்காலி பிராமண குடும்பத்தில் இருந்தார். அவர் ராஜஸ்தானின் கோட்டாவிற்கு அருகிலுள்ள ராவத்பட்டா என்ற சிறிய நகரத்தில் வளர்ந்தார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.